வருஷமா இல்லாத மழை இப்போ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஃப்ளட்டிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதாக ஒரு தகவல் வருதுங்க. இப்போ கடந்த நாலு அஞ்சு நாள்ல இருந்து தெலுங்கானா பக்கமும் கொஞ்சம் அதிகமாக மழை வருது. அதில் அவங்களோட ரிப்போர்ட்டு கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் வந்து ஈல்டு வந்து இப்போ போட்டிருக்கிறதுல அடிபடும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. தெலுங்கானால வந்து கல்டிவேஷன் எதுவும் குறையல, அதே அளவு தான் போட்டிருக்காங்க. ஸோ ஈல்டு வந்து ஒரு முப்பது பர்சன்ட் வரைக்குமே இந்த மழையினால அடிபடும் அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. ஸோ நம்ம ஆல் ஓவர் இந்தியா கன்சம்ஷன் பார்த்தோன்னா இப்போ மூணு கோடி பேருக்கும் கீழே தான் இருக்குது, பெரிய அளவுக்கு வந்து இல்லை. Guntur near to eighty percent வந்து ப்ரொடக்ஷன் டவுனுங்க. இருபது பர்சன்ட் மில்லுக்கு தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. எண்பது பர்சன்ட் மில்லுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் குண்டூர் சைடு குறைவாக தான் இருக்குது. ஃபைனான்சியலாகவும் சரி, எந்த மார்க்கெட்டிங் சைட்லேயும் சரி, எண்பது பர்சன்ட் குண்டூர் சைடு வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லைங்கிற தகவல் தான் குண்டூர் சைட்லேருந்து வருதுங்க. ஸோ அதனால வந்து காட்டன் கன்சம்ஷன் பெருசாக இல்லை. இம்போர்ட்டை பார்த்தோன்னா அறுபதுலேருந்து கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேல் இம்போர்ட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்குங்க. டிசம்பருக்குள்ள அறுபது டு எழுபது லட்சம் பேல் வரைக்குமே இம்போர்ட் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு. அதே மாதிரி இங்கே வர்றது வந்து ஆர்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் வருது. அந்த side Punjab side, Haryana side வர்றது வந்து ஆர்டி பார்த்தோம்னா ஒரு அறுபத்தஞ்சு எழுபது அவ்வளோதான் ஆர்டியே வருது. அந்த சைடு வர பஞ்சாப் அவங்களுக்கு ஓகேவா இருக்குது. அந்த சைடு மில்லுக்காரங்களுக்கு அந்த ஆர்டி வந்து ஓகேவா இருக்குது. நம்மளுக்கு இந்த மழை எப்போ நிற்க போகுது, அப்போ நிற்கும் போது ஆர்டி என்ன மாதிரி வருங்கிறது அப்புறமா தெரியும். பட் ஓவராலாக தற்சமய சூழலை பார்க்கும்போது வந்து கிராப்பினுடைய அளவும் அதே சமயம் ப்ரொடக்ஷன் குவாலிட்டி எல்லாமே வந்து இப்போ போ இந்த வருஷம் கையில் இருக்கிற வருஷம் நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ சிசிஐ பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் வெளியில் இருக்கிறதெல்லாம் சேல் பண்ணியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் பேர் வந்து லிஃப்டிங் இருக்குது, பன்னெண்டு லட்சம் பேர் சேல் ஆகாமல் இருக்குது. சேல் ஆனதில் ஒரு பதினெட்டு லட்சம் பேர் வந்து லிஃப்டிங் பாக்கி இருக்குது இன்னுமே. இந்த பன்னெண்டு லட்சம் பேரில் வந்து மெயினாக பார்த்தோன்னா இந்த அசோசியேஷன் குடோன் மெஹபூபாபாத்னு சொல்லிட்டுங்க தனி ஒரு சென்டர் தெலுங்கானால, அந்த ஏரியாவில் இருக்கிறது மட்டும்தான் வந்து இன்னும் அதிகமாக லோட் பண்ணாமல் இருக்காங்க. காரணம் என்ன, அங்கே போனோம்னா வாரத்தில் அஞ்சு நாள் தான் லோட் பண்ணுவோம். காலைல ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான் லோட் பண்ணுவோம். இந்த மாதிரியான கண்டிஷன்ஸு. லாரி வாடகை வந்து அங்கே அதிகம். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பேலுக்கு நூறுரூவாய்க்கு மேலே வந்து அங்கே லாரி வாடகை வந்து அதிகம். அதனால் அந்த ஒரு சென்டர் தான் இன்னும் அதிகமாக விற்காமல் இருக்குது. மற்றபடிக்கு இருக்கிறதுலாம் ஓரளவுக்கு எல்லா பக்கமே விற்பனை ஆகிருக்குதுங்க. ஸோ அதில் ட்ரேடர்ஸ் வாங்கியிருக்கவங்களும் நிறைய பேர் கையில் வச்சுருக்காங்க. அவங்களுமே அவங்களுக்கு வந்து டைம் இருக்குது, தொண்ணூறு நாள் டைம் இருக்குது ட்ரேடிங் வாங்கி வச்சுருக்கவங்களுக்கு. அதில் எவ்வளவு அவங்க ஓன் கன்சம்ஷன் ட்ரேடிங் வாங்கினவங்களே சொந்த மில் நிறையா இருக்குது அவங்ககிட்டமே. ஸோ ஓன் கன்சம்ஷன் போக எவ்வளோ ட்ரேடிங் வருதுங்கிறதையும் பார்க்கணும். ஸோ ஓவராலாக அடுத்து வர்ற வருஷத்தினுடைய காட்டனை காட்டிலும் இந்த வருஷ காட்டன் நல்லா இருக்குது. பெரும்பாலும் சொல்கிறவங்களோட ரிப்போர்ட் வந்து ஓரளவுக்கு நீங்கள் குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் நவம்பர் ஃபிஃப்டீன் வரைக்கும் கவர் பண்ணி வச்சுக்க சொல்கிறாங்க. அடுத்தது வந்து என்ன, வரக்கூடிய பஞ்சு லேட்டாக வரும், ஒன்று மாய்ச்சரோட வரும், கிரேடு கொஞ்சம் ஆஃபாக வரும். ஸோ குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் ஒரு நவம்பர் ஃபிஃப்டீனுக்கு கம்மி இல்லாத வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஓட்டிட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கிராப் கொஞ்சம் லேட்டாக வரலாம், இந்த ம மழை இருக்கிறனால கிராப் கொஞ்சம் டிலே ஆகலாங்கிற அளவுக்கு ஒரு ரிப்போர்ட் வந்துங்க. அவ்வளோதான்.
Price price forecast எப்படி?
நம்ம ப்ரைஸு வந்து பெரிய அளவுக்கான மாற்ற- மாற்றங்கள் எதுவும் இருக்காது. கவர்மெண்ட் பாடிக்கு போனதுக்கப்புறம் வந்து ப்ரைஸில் வந்து பெரிய மாற்றங்கள் வர மாதிரி தெரியல. இதே ரேஞ்சு தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ப்ரைஸ் வந்து எப்போ நம்ம யானுக்கு டிமாண்ட் இல்லைங்கிற ஒரு சூழல் வந்ததோ அந்த மாதிரி இப்போ அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு வருஷமாவே ட்ரெண்ட் என்ன மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா, ஃபோர்காஸ்ட் பண்ணி நம்ம வாங்குறது இல்லை. யார் ஃபோர்காஸ்ட் பண்ணி வாங்குறாங்களோ அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க. பெரிய அளவுக்கு பஞ்சை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாகவே ஃபோர்காஸ்ட் பண்ணி காட்டன் அப்படி ஆகலாம் இப்படி ஆகலாம், ஸோ கவர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. ஸோ அதனால இப்போ வந்து அந்த ஃபோர்காஸ்ட் பண்ணி நம்ம இவ்வளோ குவான்டிட்டி நம்ம கவர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ நம்ம சமீபமாக என்ன, இந்த மழையினுடைய பயம், மாய்ச்சர் வரும், கிரேட் ஆஃப் வரும், அந்த ஒரு பயத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் வந்து கவர் பண்ணி வச்சுக்கிறது பெட்டர்னு ஃபீல் பண்ணுறாங்க எல்லாருமே. ஒரு நவம்பர் கொஞ்சம் அட்லீஸ்ட் அவங்களோட இது வந்து ஒரு நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவர் பண்ணி வச்சுட்டா பரவாயில்ல. லிஃப்டிங் எப்போ வேணாலும் பண்ணிட்டு போய்க்கலாம், ஜஸ்ட் கட்டி கூட லிஃப்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. பட் இந்த இந்த மாதிரியான குவாலிட்டி அடுத்த வருஷம் வரக்கூடிய பஞ்சு, இப்போ நீ கைக்கு வந்து சேரக்கூடிய பஞ்சு வந்து வரும்னு சொல்ல முடியாத ஒரு தகவல். அப்புறம் அதே மாதிரி இன்னொரு தகவலும் வந்து ஒரு ரிப்போர்ட்டாக வந்திருக்குது. ஆஹ் அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுக்கு மேலே தான் வந்து சிசிஐ பர்ச்சேஸ் பண்ண சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ அதுக்கு இடையில வந்து நிறைய பக்கம் விவசாயி வந்து அஜிடேஷன் நடந்துருக்கு. எல்லா சென்டர்லையுமே வந்து விவசாயி வந்து அஜிடேஷன் நடந்திருக்கு. அந்த எம்எஸ்பி ரேட் வந்து கொடுக்கறது இல்லை. ஏன்னா மாய்ச்சர் கண்டிஷன் வந்து இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ அந்த மாய்ச்சர் குறைச்சி இருக்குது. மாய்ச்சர் கட் பண்ணால் அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. விவசாயி வந்து நிறைய இடத்துல பிரச்சனை அதிகமாக பண்ணுறாங்க. ஏன்னா ஏற்கனவே எங்களுக்கு ஈல்டு லாஸு, மழையினால லாஸு, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு கட் பண்ணாதீங்க எந்த காரணம் போட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது புதுசாக காட்டன் வந்து அது மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது தெரியும். விலையை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம் வர மாதிரி தெரியல. ஏன்னா இம்போர்ட் காட்டன் இருக்கு. அந்த இம்போர்ட் காட்டன் வந்து சேரும்போது மிகப்பெரிய மாற்றம் வந்து விலையை பொறுத்த வரைக்கும் வர மாதிரி தெரியலைங்க. ஒரு ஆயிரம் ரூபா முன்ன பின்ன போகலாம், பெரிய மாற்றங்கள் வந்து வர மாதிரி தெரியல. ஏன்னா யான் சப்போர்ட் இருந்தால் விலையில் மாற்றம் வரும். யான் சப்போர்ட் பெருசாக இல்லாததுனால விலையில் மாற்றம் வர்ற மாதிரி தெரியலைங்க. ஸோ கரண்ட் சினாரியோ இந்த மாதிரி தான் இருக்கு.
ஸோ இது ஒரு எனக்கு எல்லாருமே திருப்பூர்லேயே என்ன நினைக்கிறாங்கன்னா, இது மேக்ஸிமம் ஒரு டிசம்பர் வரைக்கும் தான் இந்த ஒரு பாதிப்பு இருக்கும், அதுக்கு மேலே இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட் வீக்கில் நமக்கு ஒரு ஆறு ஏழு கோடி ரூபாய்க்கு உண்டான ஆர்டர் பிளேஸ் ஆச்சுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டியூட்டி இருக்கும்போது சப்சிக்வெண்ட்டாக ஒரு நாலு நாள்லேயே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணாங்க. அப்போ நாங்கள் அதை அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டோம், எதுவுமே பண்ணலை.
இப்போ கூப்பிட்டு அதை ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லாமே டெலிவரி வந்து நவம்பருக்கு அப்புறம் தான் வரும். சரி, நம்ம அதை ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்மள ஒரு மெயில் கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது லட்ச ரூபா குட் ஸ்டாக் இருக்குது. இது அடுத்த மே ஜூனில் தான் எடுப்பாங்க. இது வின்டர் சம்மர்னு வரும்போது இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வின்டர் குட்ஸ் நம்ம கையில் இருக்குது. இப்போ நவம்பர் வரைக்கும் இதை எடுக்க மாட்டாங்க. அப்படிங்கிற போது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த சிக்கல்கள் இருக்கும், ஃபைனான்ஷியல் சிக்கல் இருக்கும். இதை எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு இந்த யூகே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்தது இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு மேபி இன்னொரு டூ மந்த்ஸில் அது இதாக ஆரம்பிச்சிடும். அவங்க இப்போ சைன் ஆகி ஒரு நாலு மாதம் ஆச்சு. அது வந்து முழுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு ஏழு எட்டு மாதம் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு உண்டான அந்த வேலைகள் நடந்துகிட்ருக்கு. மேபி இந்த அக்டோபர் அல்லது நவம்பர் வாக்கில் அது இதாக ஆரம்பிச்சிடும். அப்படி ஆச்சுன்னா அதுவும் உங்களுக்கு ஜனவரியிலேருந்து நமக்கு ஸ்பீடு பிக்கப் ஆயிரும். யான் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் இந்த பீரியடில் யூஸ்வலாக திருப்பூரில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இது ஏன்னா இது வந்து சீசன் பர்ச்சேஸ் பண்ணுற டைம். இது இந்த வருஷம் அது அதுக்கான ஒரு சூழல் இல்லை.
பத்திரிகை நண்பர் உட்பட கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்கி, தலைவர் ஆரம்பிக்கும் போதே பதினெட்டு ஆண்டுகள் என்ன பண்ணிட்டு இருந்த அசோசியேஷன் கேட்டாங்க. கொஞ்சம் அவருக்கு பொக்குன்னு ஏதோ நிறைய பண்ணியிருக்கோன்ற மாதிரி இருந்திருக்க மாட்டேங்குது. அவருக்கு தெரியாதில்லை, அவர் நிறைய அசோசியேஷன் இருந்திருக்கார் முன்னாடி, நான் அவர் கூட வந்துட்டு இருக்கிறேன். அசோசியேஷன் அப்படிங்கிறது எந்த துறையில் இருந்தாலும் சரி, எந்த தொழில் இருந்தாலும் சரி, நம்ம அசோசியேஷன் பண்ணிக்கிற அளவுக்கு வேற ஒருத்தர் ஒன்றும் பண்ணிட முடியாது எனக்கு தெரிஞ்சு. இந்த சைமா மீட்டிங் நான் போயிருக்கேன். ராஜ்குமார் அண்ணன் தலைவராக தேர்வாகும் போது அந்த போயிருக்கிறேன். அந்த ஜெனரல் பாடி மீட்டிங் பதினோரு பேர் இருந்தாங்க. ஒரு நானும் பெரிய கால் இருக்குன்னு பார்த்துட்டு போனேன், காலை காணோம். அப்படியே உள்ளே போயிட்டேன்னு ஒரு ரூம் உட்காந்து தேர்வாச்சு. அதனால இந்த அளவுக்கு முதல்ல இவ்வளவு பேர் வந்து ஒரு பதினெட்டு ஆண்டு காலம் ஒரு அசோசியேஷனை தொடர்ந்து நடத்தி சிறப்பா இந்த அளவுக்கு பதினெட்டு ஆண்டு காலம் இந்த அசோசியேஷன் நல்லா கொண்டு போறது பெரிய விஷயம் ஒன்று. கூட நிறைய வழி நமக்கு இருந்தது, கட்டுப்படி ஆகல, தொழிலில் ஏகப்பட்ட கஷ்டம் அப்படின்னு எல்லாம். இப்போ இந்த ட்ரம்ப் அறிவிச்சாரு, அதோட அந்த நியாயம் போச்சு. இது என்ன ஆக போகுதோன்னு ஒரு பெரிய மனசுல ஓடிட்டு இருந்தது. ஆனாலும் கூட எதிர்பார்த்ததை விட இப்ப ஜிஎஸ்டியில மாமா சொன்னதா இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இந்த காட்டன் இம்போர்ட் டேக்ஸ் எடுத்ததா இருக்கலாம், நிறைய நாள் நம்ம நிறைய கோரிக்கை வச்சது அதெல்லாமே. ஆனா கூட குறுகிய காலத்துல ட்ரம்ப்புக்கு நன்றி சொல்ல மாட்டேங்குது. உடனே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உடனே சரி பண்ணி கொடுத்தாங்க. அடுத்த செகண்ட் நீங்க கொரோனா காலத்துலயும் கூட இந்த அளவுக்கு வந்தாங்கன்னு தெரியல. எப்ப இந்த ட்ரம்ப் வரி அறிவிச்சாரோ அதுக்கடுத்து நாமெல்லாம் கத்தி கூக்குரலிட்டு அரசாங்கம் மெதுவா நகர்ந்துதான் வரும், ஒன்றும் உடனே வந்துடாது. ஆனா இந்த முறை நம்முடைய நிதியமைச்சர் வந்து படுவேகமா நம்ம கிட்ட வந்து சொல்லுங்க என்ன பண்ணலாம்னு கேட்டதே ஒரு பெரிய ஆச்சரியமா தெரியுது. ரொம்ப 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 பக்குவமா பக்கத்துல வந்து பண்ணிட்டாங்க. இந்த வரி விதி பொறுத்தவரை நான் எனக்கு தெரிஞ்ச பெரியவங்க கூட பேசுனதுல, அரசு உங்ககிட்ட நெருக்கமா இருக்கிறவங்க கூட பேசுனதுல கூடிய விரைவில் சரியான்னு சொல்றாங்க. இந்த இந்த பல மாதங்கள் கூட ஆகாதுங்கிறாங்க. ஏன்னா அற்புதமா நம்முடைய பிரதமர் அழகா கொண்டு போனாங்க. இன்னொரு முறை முறை உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளையும் வேற விதமா கொண்டு போய் அமெரிக்காவுக்கு ஒரு பயம் காட்டினாங்க. கையோடு அவங்க கூட பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால ஈஸியா அது அவங்க சொன்ன இன்னொரு ஆறு மாசம் அஞ்சு மாசம் நாலு மாசம் இல்லாம ஒரு இரண்டு மாதங்கள் ஒரு மாதங்கள்லையும் கூட இது அந்த மாற்றத்துக்கான வேலை நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது, ராஜாங்க ரீதியான வேலைகள் நடந்துட்டு இருக்குதுன்னு ஒரு தகவல் வந்துட்டு இருக்குதுங்க. ஓரளவுக்கு மாமா மாதிரி தொட்டு சொன்னாங்க. எனக்கு கிடைச்ச தகவல் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுங்க. அது ஒன்றும் பெருசா ஒன்றும் ஆயிராது. இப்போ திருப்பூர் அண்ணா சொன்ன மாதிரி ஈஸியாக முடிச்சிருவாங்கன்ட்டு. அதை ஒட்டி நாங்கள் வந்து காயர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் அமெரிக்காவுக்கு பண்றோம், பாக்கியெல்லாம் வெளியே பண்றோம். பட் அதுல வந்து அந்த பையர் அப்படித்தான் எங்க கூடயுமே பேசி ஒரு சம் டிஸ்கவுண்ட் கூட கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஃபர்தர் கன்ஃபர்மேஷன் வந்து இல்லை, டிஸ்கவுண்ட் எல்லாம் பண்ணல, பட் ஒரு ஒரு இருபது நாள் வெயிட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு பேச்சு எங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு இந்த ரெண்டு ஒரு நாள்ல. அப்போ அதை பார்த்தாங்க கூட நம்ம அரசாங்க நகர் அந்த அரசாங்கத்தில் இருந்த தகவல்கள் இந்த நகர்வு நம்ம பர்சனலாக பண்ற வியாபாரத்துக்கும் ஓரளவுக்கு சரியா தான் வருது. அதனால எந்த விதமான பயமும் கொள்ள வேண்டியது இல்லை. பட் அரசாங்கம் இந்த முறை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி இந்த ரம்போடதைய நம்மளை காப்பாற்றி முற்று அவங்கள ஒத்துக்கும் வச்சுற மாதிரி போயிட்டு இருக்குது நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறத இந்த அவைக்கு பதிவு வைக்க விரும்புகிறேன்.
வந்து டூ வரும். இந்த கலர் கிரேட் என்ன, கேஷ் கேஷனுடைய அளவு வந்து கம்மியா வரும். இதெல்லாம் என்ன, இது இவ்வளவு தூரம் நம்ம
கூட்டத்துக்கு வருகை தந்து சிறப்பித்து தந்து தலைமையேற்று நடத்திய இந்த சங்கம் வலுவாக நடைபெற மிக சிறப்பாக நிதி திரட்டி தரும் சீட்டு குழு பொருளாளர் கமல்நாதன் அவர்களுக்கும் வாசனன் அவர்களுக்கும் அங்குலட்சுமி சுப்பிரமணியன் ஒவ்வொரு அதனுடைய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா மேன்மேட் ஃபைபரும் ஆறு மாசம் நல்லா இருக்குது. அனைவருமே வந்து காட்டன் விட்டு நூ செயற்கை நூலையும் நம்ம சிந்திக்கணும். அந்த சிந்திச்சோம்னா தான் வந்து நம்மளுடைய தொழிலை வந்து நம்ம தற்காத்துக்க முடியும். நம்ம தலைவர் சொன்னது மாதிரி, மோகன்ஜி சொன்னது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திண்டுக்கல்ல இருக்கிற பெரிய பெரிய மில்லுகள்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய குரூப்புகள் எல்லாமே கண்ணமலை, நாங்க விற்கிற மிஷின் பூராமே வந்து கண்ணமலைக்காரர் தான் வாங்குறீங்க, கோயம்புத்தூர்காரர் தான் வாங்குறீங்க, எப்படி வந்து நீங்க லாபத்துல மில்லு ஓட்டுறீங்க எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து நாங்க அதே கோம்படு காம்பேக்ட் ஓட்டுறோம், கிலோக்கு இருபது ரூபாய் முப்பது ரூபா நட்டம் வருது, மாசம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் நட்டம் வருதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நாம திறமையா மில்லு ஓட்டிட்டு இருக்கிறோம். இன்னும் நாம இந்த செயற்கை நூலையும் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி, ஏன்னா இப்ப சோமனூர்ல பாத்தீங்கன்னா சோமனூர் பல்லடத்துல கிட்டத்தட்ட இன்னும் ஆறு மாத காலத்துக்குள்ள ஆயிரம் ஏர்ஜெட் புதுசா உள்ள வருது. ஒரு ஏர்ஜெட் பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஆயிரம் மீட்டர் உற்பத்தி கொடுக்குது. அப்போ ஆயிரம் ஏர்ஜெட், ஒரு பன்னெண்டு தறி ஏர்ஜெட் இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சு பேக் ரயான் பேக் தேவைப்படுது தேர்ட்டிஸ் கவுண்ட்ல. அந்த மாதிரி சோமனூர் பல்லடம் வந்து அப்டேஷன் வந்து ரயான் நோக்கி பயங்கரமா போகுது, மேன்மேட் ஃபைபர் நோக்கி. அப்ப நம்மளுடைய ஆஹ் நூற்பாலை சார்ந்து இருக்கிற நம்மளும் வந்து அடுத்த கட்டமா போறதுக்கு காட்டன் பிளஸ் செயற்கை நூலை ரெண்டையும் சேர்ந்து போனா இன்னும் நம்ம லாபகரமா வந்து நம்ம மிகப்பெரிய வெற்றி அடையலாம்னு நினைக்கிறேன். அதே போல இறுதியாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம டூரை பத்தி பேசிடலாம். ஆஹ் உதவி ஜனாதிபதியாக மாண்புமிகு மதிப்புக்குரிமை மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்ததை நமது தீர்மானத்தில் வந்து நம்ம சேர்த்துக் கொள்கின்றோம். அதை முதல் தீர்மானமாக அதை முதல் தீர்மானமாக ஏற்று நம்ம பிரஸ் கொடுத்துடலாம்.
நமக்கெல்லாம் பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்களை இந்த பொதுக்குழு தெரிவித்துக் கொள்கிறது. பாத்தீங்கன்னா ஒரு பாதி பேருக்காவது அவர் அறிமுகமானவராக இருப்பாரு. இந்தியாங்கிறது ஒரு நூத்தி நாற்பது கோடி ஜனத்தொகை உள்ள நாடு. இதுல வந்து தெற்கு தேய்து வழக்கு வளருது, அங்கதான் பூரா மந்திரி ஆகணும் இப்படி சொல்லிட்டு இருந்த காலம் போய் இங்கிருந்து ஒரு துணை ஜனாதிபதி பண்ணி விட்டுருக்காங்கிறது அது நம்ம பேட்ச். அவர் எங்க கூடயில இருந்தவர், எங்க கூட மோகன்ஜி கூடயில இருந்தவர், என்னுடைய ஒரே ஏஜ், ரெண்டு பேத்துக்கு ஒரே வயசு. அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. திருப்பூர்ல வரவங்க எல்லாம் பழவங்க தான் இருப்பாங்க. இப்படி நம்ம இடத்துல இருந்து நம்ம ஊர்ல இருந்து இத்த பெரிய இந்திய துணைக்கண்டத்துக்கு ஒரு துணை ஜனாதிபதிங்கிறது மிகப்பெரிய உயரிய சமாச்சார உயரிய பதவி. அந்த பதவியை அவர் ஏற்றுக்கு நாம் கண்டிப்பா ஒரு வாழ்த்து சொல்லி தீர்மானம் போட்டிருக்கோம். அது எப்படி? இந்தியா ஸ்பின்னிங் மில் ஓனர்ஸ் அசோசியேஷன் இன்னைக்கு வந்து பதினெட்டாம் ஆண்டு பொதுக்குழு பேரவை கூட்டம் நடந்தது. இதுல வந்து நாங்க இந்த பருத்தி இம்போர்ட் டியூட்டியை நம்முடைய மத்திய அரசு எடுத்து விட்டதுக்கு, மத்திய அரசு விலக்கு அளித்ததுக்கு இந்தியா ஸ்பின்னிங் மில் ஓனர்ஸ் அசோசியேஷனுங்க, India spinning mill owners association இன்னைக்கு இந்த அசோசியேஷனுடைய பதினெட்டாவது ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடந்ததுங்க. இந்த கூட்டத்துல நம்முடைய பகுதியிலிருந்து, நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து, அதுலயும் குறிப்பா நம்ம கொங்குச்சீமையிலிருந்து நம்மளுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே ரொம்ப பரிச்சயமான திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவருடைய பணி சிறக்க மிக உயரிய விருது, மிக உயரிய பதவியான இந்த துணை ஜனாதிபதி பதவி நம்ம ஏரியாக்காரருக்கு, நம்மளுக்கு நம்ம நெருக்கமானவங்களுக்கு கிடைச்சதுங்கிறதுல நாங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவர் வந்து கிட்டத்தட்ட நம்ம தொழில் இருந்தவர், இந்த ஸ்பின்னிங் மில்லு நிட்டிங்ல தொழில் இருந்தவர். அதனால அவருக்கு அவருடைய பணி சிறக்க நாங்கள் எங்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒண்ணு. அடுத்ததுங்க, இப்ப ஸ்பின்னிங் மில் இருக்கிற கண்டிஷன்ல இந்த அமெரிக்க வரி விதிப்புக்கு பின்னாடி ரொம்ப நலிவடைஞ்சு போயிருமலான்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல மத்திய அரசு வந்து எங்களுக்கு இந்த பருத்திக்கு இம்போர்ட் டியூட்டி பதினோரு பர்சன்ட் எடுத்து விட்டுருக்காங்க. அதை வந்து ஜ- டிசம்பர் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க, இப்ப மார்ச் வரைக்கும் சொல்ல போறாங்க. அதை தொடர்ந்து அதை எடுத்து விடுவோம்னு சொல்லி எங்க கோரிக்கையை சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சுட்டு, மத்திய அரசுக்கு வச்சுட்டு, அது கூட இப்ப பண்ணி கொடுத்ததுக்கு எங்க நன்றியே சொல்லி சொல்லிக்கிறோம். மத்திய அரசுக்கு நன்றியை சொல்லிக் கொடுக்கிறோம். அடுத்தது வந்துங்க, இந்த ஜிஎஸ்டி வரிய ஜிஎஸ்டி வரிய செயற்கை நூல் இழை மேல, செயற்கை இழை மேல, செயற்கை செயற்கை பஞ்சு தான் இது, செயற்கை நூல், செயற்கை இழை நூல் மேல, செயற்கை இழை மேல, பஞ்சு மேலேயே பதினெட்டு பெர்சன்ட் இருந்தது, அஞ்சு பர்சன்ட் பண்ணி கொடுத்தது. ஸ்பின்னிங் மில்லுகளுக்கு மிகப்பெரிய ஒரு சலுகை, வரப்பிரசாதம். அது கூட மொத்தமாவே பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து ஏகப்பட்ட சமாச்சாரம், ஏகப்பட்ட கமாடிட்டியில அஞ்சு பர்சன்ட்டுக்குமே பன்னெண்டு பர்சன்ட்டுக்குமே கொண்டு வந்து அஹ், எல்லா தொழிலுக்குமே ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்காங்க. அது இல்லாம போன ஒரு இருபது நாளைக்கு முன்னால நிர்மலா சீதாராமன் எங்களை எங்க அசோசியேஷன் எல்லாம் கூப்பிட்டு எங்களுக்கு இருக்கிற இடையூறுகள் எல்லாம் கேட்டாங்க. நாங்க எல்லாமே சொல்லியிருக்கிறோம். நிறைய கோரிக்கைகளை அவங்கள்ட்ட மனுவா கொடுத்துருக்கோம். அதையெல்லாம் கண்டிப்பா பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். அடுத்து என்ன, மாநில அரசு பொறுத்த அளவுக்கு இப்ப ஒவ்வொரு வருஷமும் ஆறு பர்சன்ட் பவர் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதுக்கு வந்து நாங்க இப்ப வந்து இந்த காலத்துல இன்னைக்கு இருக்கிற தொழிலுக்கு இருக்கிற இடைஞ்சல்ல இன்னைக்கு அது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக வந்து மாநில அரசு கிட்ட இந்த இன்க்ரீஸ் பண்ற அமௌண்ட் ஆறு பர்சன்ட் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நாங்க நல்லா ஆனதுக்கு பிறகு பண்ண பரவாயில்ல. இந்த மோசமான சூழ்நிலையில இந்த ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ்ங்கிறது எங்களால பண்ண முடியாது.
தேர்தல் வருது. தமிழ்நாடு அரசுக்கு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் உங்க கோரிக்கை என்ன?
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எங்க கோரிக்கை இந்த டேரிஃப், அதாவது வந்து மின் கட்டணத்தை இந்த ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது ஒண்ணு. அது இல்லாம இந்த இது என்ன charge, solar network charge, அதுல வந்து நாங்க வந்து இப்போ அது என்ன பண்ண சொல்லணும், அது
நெட்வொர்க் சார்ஜ் வந்து ரத்து பண்ணணும்.
அந்த நெட்வொர்க் சார்ஜ் ரத்து பண்ணணும். அதாவது ஆமாங்க, இது கூரையில அது பேர் என்னது, rooftop solar, rooftop solar.
Rooftop solar.
இன்னைக்கு பதினெட்டாவது ஆண்டு பொதுக்குழு கூட்டம், பேரவை கூட்டம் இன்னைக்கு நடந்தது.
இன்னைக்கு இந்த கூட்டத்துல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த, அதுவும் கோவை மாவட்டம் திருப்பூரை சேர்ந்த, நம்ம பகுதியை சேர்ந்த திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் எங்களுக்கெல்லாம் நிறைய பரிச்சயமானவர். எங்க ஊரு எங்க மாதிரி தொழிலே பண்ணிட்டு இருந்தவர். ஸ்பின்னிங் மில் வச்சிருந்தாங்க, நிட்டிங் வச்சிருந்தாங்க. அவர் வந்து இன்னைக்கு இந்தியாவினுடைய மிக உயரிய பதவியான துணை ஜனாதிபதி பதவியை ஏற்றிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எங்க அசோசியேஷன் சார்பாக மிக மிகுந்த பாராட்டுதல்களையும் அவர் பணி சிறக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறோம். அடுத்து வந்துங்க நம்ம அசோசியேஷன்ல இருந்து இப்போ பருத்தி இம்போர்ட் பண்றதுக்கு இன்னைக்கு வந்து ஸ்பின்னிங் மில்லு, நிட்டிங் எல்லாமே நலிவடைந்து கிடக்கிற நேரத்துல பருத்தி பருத்தி மேல இருக்கிற இம்போர்ட் டியூட்டி பதினோரு பர்சன்ட மத்திய அரசு விலக்கு விலக்கு அளித்ததுக்கு நாங்க வந்து மத்திய அரசுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். இந்த இந்த விலக்கானது வருகிற மார்ச் வரை கொடுப்பதாக மத்திய அரசு மத்திய அரசு வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. இதை வந்து காலம் பூரா இதே மாதிரி வச்சிருக்கோம்னு சொல்லி மத்திய அரசு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து வந்துங்க இந்த ஜிஎஸ்டி வந்து செயற்கை இழையிலிருந்து செயற்கை இழைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியை அஞ்சு பர்சன்ட் பண்ணி எங்க தொழிலுக்கு ஒரு புத்துயிர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மத்திய அரசுக்கு எங்களுடைய நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். அதே மாதிரி நம்ம நிர்மலா சீதாராமன் பைனான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் போன பத்து இருபது நாளைக்கு முன்னால சென்னையில வந்து எங்க அசோசியேஷன் எல்லா அசோசியேஷனையும் கூப்பிட்டு அதுக்கு வந்து என்னென்ன கோரிக்கைகள் உங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு கேட்டாங்க. அதாவது அமெரிக்க வரி விதிப்புக்கு பின்னாடி நாம் அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த இடைஞ்சல்களை நீக்கிற மாதிரி பல கோரிக்கைகளை அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அவங்க எல்லாத்துக்குமே நேரில் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசி கண்டிப்பா தீர்வு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் எங்களுடைய நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். மாநில அரசு பொறுத்த அளவுக்கு எங்களுக்கு பவர் காஸ்ட் பவர் காஸ்ட் ஒன்று தான் அவங்ககிட்ட இருக்குது. இப்ப பவர் காஸ்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. அதை வந்து மாநில அரசு இப்ப நிறுத்தி வைக்கணும். ஏன்னா அதற்கான காலகட்டம் இது அல்ல. இப்ப வந்து நாங்க வந்து ஆல்ரெடி மோசமா இருக்கிற சூழ்நிலையில பவர் காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. அந்த அது வந்து வரப்போற எலெக்ஷன் தேர்தலுக்கு அப்புறம் எந்த அரசு வந்தாலும் எங்க கோரிக்கை அதுதான். எந்த அரசு வந்தாலும் அது சரி பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி ரூப் டாப் சோலாருக்கு அந்த நிலை கட்டணத்தை எடுத்துடணும். ரூப் டாப் சோலாருக்கு நிலை கட்டணத்தை எடுத்து கொடுக்கணும். நெட்வொர்க் சார்ஜ் எடுத்து கொடுக்கணும்.